بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் மகரிப் தொழுகைக்கு பிறகு ஹஜ்ஜி செய்வதின் நோக்கமும் குர்பானுடைய சட்டங்களும் என்ற தலைப்பில் தொடர்ந்து பத்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ் உரையாற்ற இருக்கிறோம். நேற்றைய தினம் நாம் ஹஜ்ஜின் நோக்கத்தை பற்றி பார்க்கும் பொழுது சூரத்துல் ஆல் இம்ரானுடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொன்ன சில விஷயங்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஆலு இம்ரானுடைய தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபீஹி ஆயாத்தும் பையனா, அந்த காபா இருக்கிற இடத்தை சுற்றி தெளிவான சான்றுகள் அத்தாட்சிகள் உங்களுக்கு இருக்கிறது என்று இந்த ஆயத்திலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். என்ன சான்றுகள் இருக்கிறது என்று பார்த்தோமானால், அங்குதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவியை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி விட்டு விட்டு வந்த பொழுது, தண்ணீருக்காக தவித்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக வந்து ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய அந்த கிணறை அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள் என்று ஆதாரபூர்வமான செய்திகளை நம்ம படிக்கிறோம். அது சம்பந்தமாக வரக்கூடிய கட்டுக்கதைகள் எல்லாம் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுதார்கள், அவருடைய காலுக்கு கீழே அவர்கள் அடித்தார்கள், அப்பொழுது தண்ணீர் வந்தது என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஆதாரபூர்வமான செய்திகள் ஒன்றும் நம்மிடத்தில் கிடைக்கவில்லை. மாறாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக வந்து அந்த தண்ணீரை ஏற்பாடு செய்தார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த ஜம்ஜம் தண்ணீரை பற்றியும் அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். உங்களுக்கு தெளிவான சான்றுகள் அந்த காபா இருக்கிற இடத்திலே இருக்கிறது என்று சொல்லி. ஜம்ஜம் கிணற்றை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய பரப்பளவு கொண்டதல்ல.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அடி நீளமும் பதினாலு அடி அகலமும் கொண்ட ஒரு சிறிய இடம்தான் அது. ஆழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐந்து அடி தான் அதோடைய ஆழமே. மொத்த ஆழம் ரொம்ப கிடையாது, ஐம்பது அடி நூறு அடி ஆயிரம் அடிலாம் கிடையாது. தண்ணீர் மட்டமே ஐந்து அடி தான் இருக்கும். அது அந்த ஐந்து அடி தண்ணீர் எத்தனை லிட்டர்கள் எடுக்கப்பட்டாலும் ஒரு இன்ச் ஒரு ஒரு இன்ச்சு கூட ஒரு மில்லி கூட குறையாத அளவிற்கு அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறான் பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக. இது மிகப்பெரிய அதிசயமாக இருக்கிறது. பாலைவன பகுதியில் பக்கத்தில் எந்த விதமான தண்ணீர் இருப்பு இல்லாத நிலத்தில் பக்கத்தில் எந்த ஓடையோ அல்லது வேறு விதமான மண் வளம் மிக்க ஒரு இடமாக இல்லை, மாறாக பாலைவன பகுதியாக இருக்கிறது. அந்த பாலைவன பகுதியில் இத்தனை ஆண்டு காலமாக இத்தனை ஆயிரம் ஆண்டு காலமாக அதை பாதுகாத்து எந்த வித கெட்டு போகாமல் இருக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். தண்ணீர் கெட்டு போகாமல் இருப்பதற்கு இன்றைய காலங்களில் குளோரின் என்று சொல்லக்கூடிய சில மருந்துகள்லாம் அடிக்கிறாங்களா இல்லையா? அந்த அங்கே எந்த விதமான மருந்துகள்லாம் அடிக்கப்படுவதில்லை. அங்கிருந்து வருகிற ஊறுகிற அந்த தண்ணி தான் தினம் தினம் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மேற்பட்ட ஹாஜிகள் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சப்ளை செய்யப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு மில்லி அளவு கூட குறையாமல் இருக்கிற ஒரு அதிசயமாக இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்கிறது. அதை இந்த ஆயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினார். ஒன்று. அடுத்ததாக மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு இடம் இருக்கிறது என்று இந்த இடத்துல அல்லாஹ் பதிவு செய்கிறான். அது என்ன மக்காம் இப்ராஹிம் என்றால், நீங்கள் யாராவது ஹஜ்ஜுக்கு போயிருந்தீங்கன்னாக்கா சவுதியில் பார்த்துருப்பீங்க. அந்த மக்காம் இப்ராஹிம்னு சொல்லி ஒரு இடத்துல செட் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு பாதங்கள் வைத்து ஒரு கூண்டை போட்டு வைத்திருப்பார்கள். நீங்கள் ஃபோட்டோவில் கூட பார்க்கலாம். அது வந்து பிற்காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது, ஒரிஜினல்லாம் கிடையாது. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட பாதடி தான் அது. அந்த அந்த கால் வச்ச இடம் தான் அவங்க நின்ற இடம் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இதை பிற்காலத்தில் வந்த அந்த ஆட்சியாளர்கள் வந்து அதை ஒரு அந்த ஆயத்து இருக்கிறது என்பதற்காக அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். சரி, அந்த இப்ராஹிம் மக்காம் இப்ராஹிம் இருந்தது எங்கே இருந்தது ஆரம்பத்தில் என்று சொன்னால், அந்த காபாவுடைய செவற்றை சுற்றி ஒட்டி தான் இருந்தது. எதற்காக வைக்கப்பட்டது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம் இதிலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை குறிப்பதற்கான ஒரு எல்லை கல்லாக அது இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஆட்சியாளர்கள் வருவதற்கு முன்பாக கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டுல அது ஒரு எல்லை கல்லாக இருந்தது. இங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று அர்த்தம். நம்ம கூட பார்க்கலாம். இப்போ ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கல்லை நட்டு அதில் பேர் எழுதியிருப்பாங்க, கடையநல்லூர் செல்லும் வழி அப்படின்னு சொல்லி, அது மாதிரி பேட்டை செல்லும் வழி அல்லது அக்ஸா பள்ளி செல்லும் வழி, இப்படி போகிறோமா இல்லையா? அந்த இடத்தை குறிப்பதற்காக நிறுவப்பட்ட அந்த அந்த கல் தான் இங்கே அங்கே வைத்திருக்கிறார்கள். அங்கே இப்போ காலடி கிடையாது.
அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னாக்கா, அதை எடுத்து அந்த செவுத்துல ஒட்டி இருக்கிற அந்த கல்லை எடுத்து வேறு பக்கம் நட்டு வைத்து இதிலிருந்து ஆரம்பமாகிறது மக்காம் மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லி அவர்களுடைய எல்லை கோட்டை போட்டு வந்தார்கள். இந்த மக்காம் இப்ராஹிமை பொறுத்த வரைக்கும் நம்ம காபாவுக்கு போனோம்னாக்கா கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இப்படி நாலா புறங்கள்லையுமே நம்ம தான் தொழுவலாம். எங்கே வேணாலும் நின்று தொழுவலாம். நாலா பக்கமும் எங்கே இருந்து வேணாலும் தொழலாம். சுற்றி இருக்கிற ஒரு அமைப்பில் தான் அந்த தொழுமிடம் இருக்கிறது. ஆனால் மக்காம் இப்ராஹிம்னா எதுன்னு சொன்னாக்கா, அந்த ஹஜ்ரே அஸ்வத்துக்கு பக்கத்தில், ஹஜ்ரே அஸ்வத்து பக்கத்தில் ஒரு கேட் ஒன்று போட்டிருப்பாங்க. உள்ளே போகிறதுக்கு, காபாக்குள்ளே போகிறதுக்கான ஒரு கேட் இருக்கும் ஹஜ்ரே அஸ்வத்து பக்கத்திலேயே. அந்த கேட் வழியாக உள்ளே போனீங்கன்னாக்கா அந்த திசையை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுதார்கள். எந்த திசையை நோக்கி? அந்த கேட் கிழக்கு பக்கமாக அது இருக்கிறது. கிழக்கு பக்க வாசல் வழியாக சென்று மேற்கு பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுதார்கள். அதனால இந்த ஹாஜிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த மக்காம இப்ராஹிம் என்பது கிழக்கு பக்கமாக நின்று தொழுகிற திசையை மாத்திரம் குறிக்கும். மற்றபடி வடக்கு பக்கம், தெற்கு பக்கம், மேற்கு பக்கமாக திரும்பி தொழுகிற இடத்தை குறிக்காது. அப்போ தவாஃப் செய்த பிறகு ஏழு முறை தவாஃப் செய்த பிறகு இறுதியாக அந்த ரெண்டு ரக்காத்து தொழுகணும், சுன்னத்து அது. அந்த ரெண்டு ரக்காத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு மேற்கு பக்க முகத்தை பார்த்து தொழ வேண்டும். இதுதான் அந்த மக்காம் இப்ராஹிம் என்பது. இதுல என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னாக்கா, சில பேர்கள் மக்காம மக்க அதில் தான் போய் தொழுவணும், அந்த இடத்துல தான் போய் தொழுவணும்னு சொல்லிட்டு அடித்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு இருக்கிற காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம் சவுதி அரேபியாவில். அதுக்கெல்லாம் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. தவாஃப் செய்யும் பொழுது தவாஃப் செய்து முடித்த பிறகு ஹஜ்ரே அஸ்வத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கேட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு அந்த பகுதி கிழக்கு நோக்கி, கிழக்கு பக்கம் வந்து நின்று கொண்டு மேற்கை நோக்கி தொழ வேண்டும். அவ்வளவுதான். இதுதான் மக்காம இப்ராஹிம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் நமக்கு வந்து ஒரு ஆதாரமாக இருப்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் இந்த ஆயத்தில். ரெண்டு பாயிண்ட் ஆச்சு. அடுத்தது வமன் தஹலஹு கான ஆமினா என்று பதிவு செய்கிறார். இந்த காபா இருக்கிற அந்த மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் யாரெல்லாம் நுழைந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு பெறக்கூடியதாக அந்த இடம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்ற சொல்கிறாங்க. அது என்ன பாதுகாப்பு என்று சொன்னால், உண்மையிலேயே அந்த மக்கா என்ற எல்லையை நாம் வந்து உள்ளே நுழைந்த பிறகு நம்மையும் அறியாமல் ஒரு ஒரு மன அமைதி அங்கே ஏற்படும். இது எல்லாரும் அனுபவித்திருப்பார்கள். சாதாரணமாக காபாவை பார்க்கும் போதும், அதனை தவாப் செய்யும் பொழுதும், அங்கே உட்கார்ந்திருக்கும் போதும், அந்த ஊரிலே வசிக்கும் பொழுதும் நம்மையும் அறியாமல் ஒரு பாதுகாப்பை நாம் உணர்வோம். நம்பர் ஒன்று, இது மன அமைதி ஏற்படும். எப்பெல்லாம் காபாவை பார்த்து கொண்டே இருக்கிறோமோ அப்பெல்லாம் இனம் புரியாத ஒரு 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 விஷயம் உள்ளத்தின் அடிப்படை அடிப்படையில் நமக்கு ஏற்படும். அதற்கு பிறகு அந்த காபாவை விட்டு பிரியும் பொழுது, அது நம்ம ஊருக்கு வரும் பொழுதும் அல்லது வேறு எங்கேயாவது செல்லும் பொழுதும் ஒரு நம்மை அறியாமல் அழுகை வரும் நமக்கு. காரணம் என்ன? அது தெரியாது. ஏன்னு ஏன்னு தெரியாது. அப்போ இனம் புரியாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபாவுக்கும் அந்த ஊருக்குமான ஒரு உள் உணர்வை அல்லாஹ் ஏற்படுத்தி ஒரு பாதுகாப்பை உணர்வு செய்கிறான். இது ஒன்று. அதுக்கு பிறகு அதை அழிப்பதற்காக வரக்கூடிய, அதாவது மார்க்கத்திற்கு முரணாக வாழக்கூடிய, உலகத்தில் வாழக்கூடிய எந்த எதிரிகளாலும் அந்த ஊரை வந்து எந்த விதமான அழிவுக்கும் உட்படுத்த முடியாது. அதே முஸ்லீம்களுக்குள்ள அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம இப்போ வரலாற்றில் பார்க்குறோம். முஸ்லீம்கள் உதாரணமாக ஈராக்கை சேர்ந்தவர்கள், அதுக்கப்புறம் ஷியாக்கள் போன்றவர்கள்லாம் வந்து உள்ளே வந்து சண்டை போட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற ஹஜர வசியத்தைலாம், ஹஜர அஸ்வத் என்று சொல்லக்கூடிய கருப்பு கல்லை எடுத்துக்கொண்டு அவங்க ஊருக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. போய் பஹ்ரைன் என்ற இடத்துல போய் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வரலாற்றில் படிக்கிறோம் நம்ம. பஹ்ரைனில் வச்சு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் ஹஜர அஸ்வத்தை அவங்க நாட்டில் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கிருந்து மன்னர்கள் தோன்றி அங்கே வந்து போர் புரிந்து திருப்பி வந்து காபாவை மீட்ட வரலாறுலாம் இருக்கிறது. அதனால பாதுகாப்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதுக்கு முரணாக இருக்கிறது என்று அர்த்தம் இல்லை. இது நமக்குள்ள அடித்துக் கொள்கிறார்கள். யாருக்குள்ள? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள் அடித்துக் கொள்கிறார்கள் தவிர மற்றபடி எதிரிகளால் அந்த எந்த விதமான துன்பமும் ஏற்படாது. அது வரலாற்று நம்ம பார்க்கிறோம். உதாரணம் பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் தங்களுடைய ஆட்சியை வந்து நிறுவினார்கள். ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் போர் புரிந்து இந்தியா உட்பட பல நாடுகளை தன் கையில் எடுத்துக்கொண்டு அடக்குமுறை செய்தார்கள். ஆனால் அங்கே மட்டும் போக முடியல அவங்களால. எங்க மக்காக்குள்ள போக முடியல. அது மாதிரி எத்தனை போர்கள் நடந்தது. சிலுவை போர் நடந்தது. சிலுவை போர் நடந்தது நடந்த போது கூட காபாவை வந்து காபா இருக்கிற இடத்தையும் மக்காவையும் அவர்களால் ஆக்கிரமிப்பு செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்றும் அது வந்து பரிபூர்ணமாக உணரப்படுகிறது. இன்னும் அல்லாஹால் பாதுகாக்கப்படுகிறது அந்த இடம். அதையும் நம்ம வந்து விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி. இந்த யாராருக்கெல்லாம் சக்தி இருக்குதோ, மனிஸ்ததா இலகி சபீலா, யாராருக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்ய வந்து சக்தி இருக்கிறதோ அவர்கள் இத்தனை சிறப்பு மிக்க இந்த மக்கமா நகரில் அமைந்திருக்கிற முதலாவதாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். புரியுதா? அப்படி ஹஜ்ஜு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு வமன் கஃபர, யாரெல்லாம் இதை நிராகரிக்கின்றார்களோ ஃபைன்னல்லாஹ கனியன் அலல் ஆலமீன், அகில உலகத்தாரை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப இத்தனை சிறப்பு மிக்க ஒரு இடத்துக்குத்தான் நம்ம ஹஜ்ஜு செய்ய போகிறோம் என்ற உணர்வு நமக்கு முதல்ல இருக்கணும். ஹஜ்ஜு செய்வதற்கு முன்பாக இது வந்து ஆரம்பத்தில் அல்லாஹால் ஏற்பாடு செய்யப்பட்டது, முதல் மனிதரால் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு இதற்கு இத்தனை சிறப்பு இருக்கிறது. எல்லா நபிமார்களும் அங்கே வந்து தவாஃப் செய்த இடமாக இருக்கிறது. உலகத்தில் அல்லாஹ் அனுப்பிய எல்லா நபிமார்களும் வந்த இடமாக இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் பயணம் செய்து தவாஃப் செய்த இடமாக இருக்கிறது. அப்படி எல்லா நபிமார்களும் வந்த இடம் சிறப்புக்குரிய இடம் என்றெல்லாம் அதை நினைத்து கொண்டு நாம் செல்ல வேண்டும். அதற்கு பிறகு அந்த காபாவுடைய செவருக்கு வந்து எந்த விதமான கண்ணியமோ சிறப்பும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னாக்கா இங்கேருந்து போகிற ஹாஜிகள் சில பேர் மார்க்கத்தை விளங்காதவர்கள் அதை பிடித்து கொண்டு அழுகிற காட்சி, அதை அதில் போய் முத்தம் போடுகிற காட்சி, சவுத்தில் போயிட்டு அங்கே கட்டி தொங்க விட்டுருக்கிற அந்த துணியை போய் தடவி கொண்டிருக்கிற காட்சி, கையில் இருக்கிற அந்த கர்ச்சிப்பெல்லாம் எடுத்துட்டு அப்படி தடவிக்குவாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள் யாராச்சும் புரிஞ்சிங்கன்னா. துணியை எடுத்து க தேய்ச்சிக்கிறது, அதை கொஞ்சம் கட் பண்ணலாம் பார்ப்பாங்க சில பேர். அதை வந்து போலீஸ் பார்த்து பிடிச்சிட்டு அவங்கள வந்து எடுத்துகிட்டு போவான். அப்போ இந்த இது என்னடாக்கா, அந்த கட்டடத்திற்கு வந்து எந்த விதமான சிறப்பு என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. அங்கே கட்டியதாலும் அல்லாஹ் வந்து புனிதமிக்க பூமியாக அதை ஆக்கியிருப்பதாலும் முதலாவது கட்டப்பட்டதாலும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்டதாலும் தான் அதுக்கு சிறப்பு. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு ஹஜ்ஜு செய்ய சொல்லி சொல்லி இருக்கிறான், தவாப் செய்ய சொல்லி சொல்லி இருக்கிறான் என்ற ஒரே காரணத்துக்காக நாம் செல்கிறோம். அதல்லாத அந்த மக்கமா நகரை புனித பூமியாக அல்லாஹ் ஆக்கி ஆக்கி வைத்திருக்கிறான். அதில் ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வல்லமைகள் அதில் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் விரிவாக அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த எண்ணத்தோடு இந்த எண்ணத்தோடு நாம் முதல்ல இந்த காபாயை பற்றி ஒரு ஷார்ட்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அடுத்ததாக ஹஜ்ஜு செய்வதற்கு நாம் வந்து முனைய முனையணும். அதல்லாத அங்கே சம்பந்தமாக வருகிற எல்லா கட்ட கட்டுக்கதைகள் நிறையா இருக்குது. கட்டுக்கதைகளை வந்து அவுத்து விட்டுருக்கிறாங்க அரபி கிதாபுகளில். அந்த கட்டுக்கதைகள் எல்லாம் நம் நம்ம ஊர்லேருந்து போகிறவர்கள், பல நாடுகளிலிருந்து போகிறவங்கெல்லாம் அரங்கேற்றுகிறார்கள். முதல்ல என்ன தெரியுமா, ஹஜ்ஜில் உள்ள அந்த இப்போ காபாவில் போனோன்னுமே கண்ணை மூடிக்கிட்டே போய் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறாங்க இதில் அரபி கிதாபில். எப்படி கண்ணை மூடிக்கிட்டே போய் முதல் முதலாக காபாவுடைய செவுத்தை தான் பார்க்கணும், அதுக்கு பிறகு அந்த காபாவுடைய செவுத்தை பார்த்துட்டு கேட்கிற துவா வந்து கபூலாகும். இப்படி எக்கச்சக்கமான கட்டுக்கதைகளை மார்க்கம் என்ற பெயரால் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் ஆதாரப்பூர்வமான விஷயங்களை எதுவுமே கிடையாது. சிறப்புகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு மிகச் சிறப்பாக அதை வைத்திருக்கிறான். அதற்கு அதிகமான ஒரு நல்ல விஷயத்தை எல்லாம் வைத்திருக்கிறான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு கட்டுக்கதைகளை நம்பாமல் முழுமையாக ஆதாரப்பூர்வமான செய்திகளை மாத்திரம் நம்பி நாம் வந்து செயல்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் பல விஷயங்கள் ஹஜ் சம்பந்தமாக இருக்கிறது, அதையும் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.